கோவை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அந்த வளாகத்தில் மகளிர் திட்டத்தினுடைய சார்பாக மதி சிறுதானிய உணவு வகைகள் அது இங்கே தயார் செய்து கொண்டு வந்து இங்கே அவர்கள் ம மக்களுக்காக இங்கே வரக்கூடியவர்களுக்காக இங்கே விற்பனை செய்கிறார்கள் ஏறத்தாழ ஒரு பதினாறு வகையான பொருள் உணவுப் பொருட்கள் இங்கே கொடுக்கப்படுகிறது மிக குறைந்த விலையில் எல்லாமே நம்ம ஒரு தரமாக தயார் செய்து இங்கே கொண்டு வந்து அவர்கள் இருக்கிறார்கள் இப்பொழுது நிறைய பேர் வந்தவர்களே கூட அது மிக நன்றாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள் எனவே அது எல்லோருக்கும் பயன்படுகிற வகையில் இங்கே அது அமைந்திருக்கிறது அது அல்லாமல் இன்றைக்கு விலையெல்லாம் மிதிவண்டி மாணவ மாணவிகளுக்கு கொடுக்கப்பட்டது ஒண்டிபுதூர் மேல்நிலைப் பள்ளியிலே ஒரு பதினோரு பதினோரு லட்சம் பன்னெண்டு லட்சம் ரூபாய் சுமார் பன்னெண்டு லட்சம் ரூபாய் பொறுமான இரநூத்தி நாற்பத்தைந்து குழந்தைகளுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏற்கனவே மாவட்டம் முழுவதும் ஏறத்த ஒம்பது கோடியே பதிமூன்று லட்சம் ரூபாய்க்கு கொடுப்பதற்கான ஏற்பாடு செய்து அது நடந்திருக்கிறது எனவே இந்த வகையிலே நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது மனு முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் ஏறத்தாழ ஒரு ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை ஆய்வு செய்து ஒவ்வொரு துறையிலேயும் என்னென்ன நடந்திருக்கிறது என்பதை அவர்கள் ஆய்வு செய்கிறார்கள் அதே போல் மாவட்ட வாரியாக என்ன பணிகள் நடந்திருக்கிறது திட்டங்கள் பல திட்டங்கள் இங்கே வந்திருந்தப்போ கூட பல திட்டங்களை அறிவித்தார்கள் பொள்ளாச்சிக்கு வந்திருந்தப்போ திட்டங்களை அறிவித்தார்கள் எனவே அதெல்லாம் எந்த வகையிலே எந்த அளவிற்கு அது முன்னேற்றம் அடைந்திருக்கிறது என்பதை அவர்கள் ஆய்வு செய்து மாவட்டத்தில் அந்த பணிகளையும் கவனித்து வருகிறார்கள் எனவே இந்த பணிகள் இப்பொழுது சிறப்பாக நம்முடைய மாவட்டத்தில் மாவட்ட தலைவரும் மற்ற அதிகாரிகளும் இணைந்து அதை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள் மற்றபடி இன்னும் மேலும் புதிய திட்டங்களையும் இதெல்லாம் கொண்டு வருவதற்கான ஏற்பாடு செய்யப்படுகிறது பல நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்வதற்கான திட்டமிட்டு கொண்டிருக்கிறோம் இன்னொரு இரண்டு தினங்களிலே அதையெல்லாம் முடிவு செய்து அது என்னென்ன நிகழ்ச்சி என்ன என்பது உங்களுக்கு தெரிவிக்கும் சார் எளிய முறையில் வீடு கட்டுறதுக்காக அப்புறம் உடனடியாக கிடைக்கிறதா ஒரு கிட்ட கொடுத்துருக்கோம் ஆனால் வந்து இப்போ ஸ்கொயர் ஃபீட் நாற்பத்தி நாலு ரூபா இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதா அதிமுக சொல்லப்பட்டிருந்தாட்டி அது ஒரு ஆர்ப்பாட்டமாக வீட்டில் சொல்கிறாங்க இல்லை அதாவது முதல்ல அவங்க வந்து இந்த அனுமதி வாங்குறதுக்கு பல நேரம் அதிகாரிகளை போய் சந்திக்க வேண்டியிருக்கும் அலுவலகங்களுக்கு போக வேண்டியிருக்கும் அதிகாரிகளுக்கு நிறைய அதில் பனி சுமைகள் இருந்த காரணத்தால் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கும் சூழ்நிலை ஏற்பட்டு விடுகிறது இப்போ அதையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆன்லைனில் போட்டதுனாக்க அப்படியே கிடைச்சிடும் ஒரே ஒரு கண்டிஷன் அவங்க வந்து எல்லா ரெக்கார்ட்ஸையும் கரெக்டாக போடணும் அப்போ தான் ஆன்லைன் அக்செப்ட் பண்ணணும் அப்புறம் எதாச்சும் தவறானதை கொடுத்ததுனாக்க அது மற்றவர்களை பாதிக்கும் வேறொருடைய நிலமாக இருந்து அது ஒரு போலியான பத்திரத்தை கொடுத்து விட்டால் இன்னொருவர் அதனால் பாதிக்கப்படுவார்கள் எனவே அப்படி இருந்தால் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அதே மாதிரி நாங்கள் என்ஜினியர்ஸை வந்து என்ன நாங்கள் வேண்டுகோளாக வைத்திருக்கிறோம் என்றால் இந்த கட்டிடம் கட்டக்கூடியவர்கள் மிக சாதாரணமான குடும்பத்தை சார்ந்தவர்கள் எனவே அந்த பிளான் நீங்கள் போட்டு கொடுக்கும்போது விதிமுறைகள் படி நீங்கள் போட்டுக் கொடுக்குறீங்க அதே விதிமுறைகள் படி கட்டுவதற்கான அவர்களை வழி வேண்டும் அதில் மாற்றம் வரக்கூடாது என்றும் அவர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது இதுவெல்லாம் எதற்காக என்றால் இப்போ நம்ம பொள்ளாச்சியில் எடுத்தால் கூட ஏறத்தாழ முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங்க்கு இப்போது கோர்ட்டில் ஹை கோர்ட்டில் போய் ஒரு கேஸு யாரோ ஒருத்தர் போட்டு அந்த கடைகளை சீல் பண்ணணும்னு சொல்லிவிட்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அதை வந்து எங்களுக்கு அதில் வந்து அதை போய் தொந்தரவு பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை ஆனால் நீதிமன்ற உத்தரவை கண்டிப்பாக நாம் கடைபிடிக்க வேண்டி இருக்கிறோம் அதற்கு என்ன காரணம் அந்த விதிமுறைகள் கடைபிடிக்காமல் கட்டிய காரணம் தான் அதனால தான் இதில் அந்த விதிமுறைகளை மீறாமல் நீங்கள் கட்டி கொடுத்து விட்டால் அவர்கள் எதிர்காலத்திலே அவர்களும் அவருடைய சந்ததிகளும் நிம்மதியாக இருப்பார்கள் அப்படிங்கிறதுக்காக தான் என்ஜினியர்ஸில் நாங்கள் அதை வலியுறுத்திட்டு இருக்கோம் ஃபீஸை பொறுத்தவரையிலும் முதல்ல பல ஹெட்ஸில் கட்டி கட்டிகிட்டு இருக்க வேண்டி இருந்தது ஒரே ஒரு ஹெட்டில் போட்டிருக்காங்க அது வந்து ஏதாச்சும் கூடுதலாக இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதை ஆய்வு செய்வார்கள் நாம் குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அது வந்து நான் பார்த்துட்டு சொல்லணும் ஏன்னா அவங்களுக்கு வேறு எந்த செலவும் இல்லாமல் அப்படி இல்லை டபுள் மடங்குலாம் டபுள் மடங்குலாம் இல்லை அவங்க தப்பு தப்பா சொல்றாங்க அவங்க வந்து ஒரு ஆஃபீஸுக்கு பத்து தரம் போனால் என்ன செலவாகுங்கிறத நீ யோசிச்சு பாருங்க இப்போ அவங்க வந்து ஆன்லைனில் போடுறாங்க ஆன்லைனில் அந்த ஃபீஸ் கட்டுறாங்க அவங்களுக்கு வந்து அப்படியே வந்து அந்த ஆர்டர் வந்துடுது நாங்கள் இப்போ நாங்கள் கூட என்ன சொல்லியிருக்கோம் எல்லாம் கரெக்டாக இருந்து ஆன்லைன் அக்செப்ட் ஆகிடுச்சுன்னா நீங்கள் ஆர்டருக்காக வெயிட் பண்ண வேண்டாம் வேலையை ஆரம்பிங்கன்னு சொல்கிறோம் நாங்கள் போடுற கண்டிஷன் ஒன்றே ஒன்று நீங்கள் வந்து அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு கட்டுங்கள் உங்களுடைய எதிர்காலத்திற்காக இதுதான் நாங்கள் வந்து கேட்குறோம் இது வந்து யாரும் யோசிக்காத தளபதி அவர்கள் யோசித்து இன்றைக்கு அதை செய்திருக்கிறார்கள் ஒவ்வொன்றிலேயும் ஏதாவது ஒரு குற்றம் கண்டுபிடித்து அதை மக்கள்கிட்ட வந்து தவறாக கொண்டு போகணுன்னு நினைக்கிறாங்க இது வந்து அந்த மாதிரி இப்போ மனுக்கள் நிறைய வந்து அதெல்லாம் டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க அதனால் இது சாதாரண மக்களுக்கு பயன்படக்கூடியது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் வச்சு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குள்ளே பில்டிங் கட்டுறவங்கிறது பெரும்ப அந்த அதுக்குள்ளே கட்டி முடிச்சிடுறாங்க அவங்க எல்லாமே மிடில் கிளாஸ் அதனால் அவங்களுக்கு பயன்படுகிற வகையில் இது செய்யப்பட்டது திமுக அரசின் பிரதான டேக்லீனாக இருக்கிறது திராவிட மாடலில் அப்படின்னு அந்த திராவிட மாடலின் முன்னோடியே ராமர் தான் அப்படின்னு சொல்லி மூத்தமை பேசிக்கிறாங்க பாஜகவின் வர்ணாசிரம குரல் போன்ற இந்த வார்த்தையை திமுகவினர் மூத்தவர்களை யாரும் அமீதிகாரப்பது ஏன் நம்ம விஷயமான்னு கேட்டால் மூத்த அமைச்சர் இல்ல அவர் அமைச்சர் கேட்டுருக்கார்ல அமைச்சர்கிட்டயே விஷயமான்னு ஒரு வார்த்தை கேற்ற வேண்டியது அதனால அது வந்து அவருகிட்டையே கேட்டு பதில் வாங்கிடலாம் மேயர் தேர்தல் நடிகிட்டு ஆறாம் தேதி நடக்குது சார் அதில் ஏதாச்சும் வேட்பாளர் தேர்தல் அதெல்லாம் வந்து தலைமை முடிவு எடுக்கிறது அங்கே இருக்கிற கவுன்சிலர்ஸ் எடுக்கிற முடிவு அதில் வந்து நான் ஒன்றும் சொல்ல முடியலை சட்டப்பேரவை தேர்தலுக்கு எல்லாரும் எல்லா கட்சிகளையுமே தயாரித்து மீண்டும் திமுகவின் கோவை மாநிலத்தில் செந்தில் பாலாஜி வருகை அப்படிங்கிறது மிகவும் பார்த்துட்டு இருக்கீங்க தொண்டர்கள் மத்தியில் தொண்டர் மத்தியில் சுணக்கம் இருந்ததுனாக்க இந்த எம்பி எலெக்ஷன் எப்படி இருந்திருக்கும் தொண்டர்கள் நல்லா தயாராக இருக்காங்க எங்களுக்கு பாலாஜி வந்துடுச்சுனாக்க இன்னொரு மடங்கு அது வந்து வலுப்பெறும்ங்கிறது எங்களுடைய கருத்து பாலாஜிக்கு வந்து கண்டிப்பாக விரைவாக அந்த இது நடக்கும் அவர் வந்து கண்டிப்பாக வந்து கண்டிப்பா வருத்தம் இல்லாமல் யாருக்கு இருக்கும் உங்களுக்கே கூட வருத்தம் இருக்கும் அதனால வந்து அது வருத்தம் தான் அது வந்து ஒரு தவறான நடவடிக்கை அது வந்து ஒரு சட்டத்திலே புறம்பானது சுப்ரீம் கோர்ட்ல கூட இது ஆயிரம் கேள்வி கேட்டாங்க அது முடிவு வருகிற பொழுது தெரியும் அதனால் வருகிற பொழுது நிச்சயமா இங்கே மிகப்பெரிய அளவில் ஏன்னா இப்போ நாங்கள் வந்து தேர்தல் நோக்கி வேலை செய்யலை மக்களுடைய பிரச்சனையை நோக்கி தான் வேலை செய்கிறோம் எங்களுக்கு தலைவர் சொல்கிறதே வந்து தேர்தலை பற்றி யோசிச்சுட்டு இருக்காதிங்க என்ன மக்களுக்கு பிரச்சனை இருக்கோ என்ன எங்களுக்கு மனு வந்ததுன்னா அந்த மனுவை வந்து டிஸ்போஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க இப்போ நாங்கள் டைப் பண்ணி கலெக்டருக்கு அனுப்பிச்சிட்டு நாங்கள் ஒரு காப்பியை வச்சுட்டு ஃபாலோ பண்ணுறோம் இதெல்லாம் ஜனங்களுக்கு இருக்கிற பிரச்சனை அதே மாதிரி மனு வாங்கிறதுக்காக இப்போ வந்து ஒரு தலைவர் ஒரு ஸ்கீமை கொண்டு வந்தார் முப்பது நாளில் அதை டிஸ்போஸ் பண்ண சொன்னார் மணிக்கணக்களே முடிஞ்சுது இதெல்லாம் வந்து எதுக்காக பொதுமக்களுக்கு இருக்கிற பிரச்சனையை சுலபமாக தீர்த்து வைப்பதற்காக அந்த மாதிரி பல திட்டங்கள் இப்போ குழந்தைங்க படிக்கிறது பெண் குழந்தைங்க படிக்காமல் விட்டுறாங்கன்ட்டு அதுக்கு திட்டத்தை கொண்டு வந்தார் எல்லாம் உங்களுக்கு தெரியும் அத்தனை திட்டத்தையும் மனு முதலமைச்சர் தான் கொண்டு வந்திருக்காரு இதெல்லாம் மக்களை நோக்கிய ஒழியே தேர்தல் நோக்கி அல்ல